இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த லப்பர் செப் அந்த தூக்கி போட்டுருவோம். ஏன்னா இந்த லப்பர் வார் கிடைக்காது. அதை எப்படி சரி செஞ்சு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரெண்டு டைப்பாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். Thank you. This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now available at Google Play and App Store. Please download it. Purchase more product in same app. Thank you. இது மாதிரி ரப்பர் செருப்பு இழுத்தா எப்படி அங்காமல் இருக்கிறது அப்படிங்கிறத டூ டைப்பாக சொல்லியிருக்கேன். அந்து போனதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத ரெண்டு டைப்பாக சொல்லியிருக்கேன். பாருங்கள், ரெண்டுமே ஒரே மாதிரி அந்து இருக்குது. ஒன்றில் ஆணி குத்தியிருக்கேன், ஒன்று ஆணி இல்லாமல் வச்சுருக்கேன் உங்களுக்கு பார்க்குறக்காக. சரிங்களா? இது மாதிரி யூஸ் பண்ணலாம், ஆனால் நம்ம நாளைக்கு தாங்காது. இந்த ரெண்டும் வெவ்வேறு டைப்பில் உங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சரி பண்ணி தரேன் உங்களுக்கு. சரிங்களா? இந்த முழு வீடியோவையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ட்ரிக்ஸாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஐடியா கிடைக்காது. சரிங்களா? இதில் இருக்கிற கம்பியை எடுத்துடலாம். சரிங்களா? ஏன்னா கீழே குத் நீங்கள் நடக்கும்போது கீழே இருக்கிற ஆணி வச்சு உங்களை காலில் குத்தலாம். சரிங்களா? இது மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. எப்படி யூஸ் பண்ணுறங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த ஆணியை எடுத்துடலாம். எடுத்துட்டு உங்களுக்கு ரெண்டு டைப்பில் சொல்லித்தரேன். சரிங்களா? ஃபஸ்ட் டைப் உங்கள் சாம்பிளுக்காக காமி வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு அந்த ஆணி. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம சட்டைக்கு தைப்பமில்ல பட்டன், அந்த பட்டன் எடுத்து சென்டரில் இருக்கிற அந்த ஓட்டையை உடச்சி எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதில் தான் ஒரு டைப்பாக நான் உங்களுக்கு அந்த செருப்பை ரெடி பண்ணி தரப்போகிறேன். பாருங்கள், இப்போ உள்ள எல்லாம் ஃபுல் ஸ்ட்ரென்த்துக்கு தள்ளியாச்சு. இந்த ஓட்டையில் பட்டனில் இருக்கிற அந்த ஓட்டையை நடுவில் இருக்கிறத உடைக்க போகிறோம். அதுக்கிட்ட இந்த ஆணி யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? எல்லாத்தையும் உடச்சி ஃபுல்லாக எடுத்துருங்க. அந்த பிசரில் அந்த பிசரையும் த எடுத்துருங்க. அப்படி எடுத்துட்டு இந்த செருப்பு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் இருக்கிறத லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. பெண்டான மாதிரி பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் கோக்கும்போது டேமேஜ் ஆகும். அதனால் கட் பண்ணிவிட்டு பாட்டம், அந்த பாட்டத்தை மட்டும் கட் பண்ணால் போதும். அது கீழே இருக்கிறது இருக்கட்டும். ம் அவ்வளோதான். அது இந்த பாட்டத்தை இதுக்குள்ளே விட்டுக்கிறோம். பாருங்க, ஃபுல்லாக உடச்சி நீட்டாக எடுத்தாச்சு. சுற்றி இந்த செருப்புக்குள்ளே அந்த வாரை உள்ளே விட்டுக்கிறோம். பட்டனுக்குள்ளே விட்டுட்டு அனப்பாண்ட் நம்ம ஃப்ளெக்ஸ் ஒட்டுறக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோன்னு நீங்கள் எல்லா கடையிலையும் கேட்கலாம். அனப்பாண்டுன்னு ஒட்டுற கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வச்சு தான் இப்போ ஒட்ட போகிறோம். அதுக்கு இன்னொரு பொருளும் யூஸ் பண்ண போகிறோம், மசாலா பொருள். பாருங்கள், இழுத்தா அது வந்து வெளியே போகாது. இந்த மசாலா பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பவுட்ரை ஃபஸ்ட்டு அது மேலே கொஞ்சம் போட்டுக்கிறோம் பட்டன் மேலே. ஏன்னா அந்த கேப் அடைக்கணும். பட்டனுக்கும் செருப்பு வாருக்கும் உள்ள கேப்பை வந்து ஒட்டணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு இந்த மசாலா பவுட்ரு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதே மசாலா பவுட்ரு யூஸ் பண்ணுங்கள். அப்படி கிடைக்கலைன்னா துணி பவுடர், துணி துவைக்கிற பவுட்ரும் யூஸ் பண்ணலாம். வீட்டில் துணி துணி துவைக்கிற அந்த பவுட்ரு இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? பாருங்கள், ரெண்டு பக்கம் ஒட்டியாச்சு. காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இழுத்து காமிக்கிறேன் எப்படி ஒரு நூல்னஸ் நெவரில் பாருங்கள், அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். அவ்வளோதான். இதை வழக்கம் போல் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு டைப். இதுக்காக நீங்கள் ஆணியெல்லாம் அதில் குத்தி யூஸ் பண்ண தேவையில்லை. சரிங்களா? இந்த டைப் யூஸ் பண்ணிட்டு வேலை முடிஞ்சுது. ரெண்டாவது டைப், இதை என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி தான் இதுக்கு நம்ம பட்டன் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. சரிங்களா? நம்ம கேஸ் வாங்குவோம்ல, சிலிண்டரு வீட்டுக்கு, சிலிண்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சென்டரில் நம்ம அடாப்டர் மாட்டுவோம். சரிங்களா? கேஸ் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் ஒரு இது மாதிரி ரப்பர் இருக்கும். சரிங்களா? அது கடையில் அடித்தாலும் சிலிண்டர் ரப்பர்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வச்சு தான் இப்போ இந்த செருப்பை நம்ம ஒட்ட போகிறோம். சரிங்களா? இது ரெண்டு டைப் இருக்குது, மேலே கீழே இருக்குது பார்த்தீங்களா. இதை சென்டராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதை விட்டால் ரொம்ப தூரத்துக்கு போட வேண்டியதாக இருக்குது, அது உள்ளே போகாது. சரிங்களா? அதனால் சென்டராக கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு எடுத்தாச்சு. ரெண்டு தேவையில்லை நமக்கு, ஒன்று இருந்தால் போதும். அதே மாதிரி தான் பட்டின மாதிரி இதுக்குள்ளே விட்டு பாருங்கள். நம்ம கேப் அதிகமாக இருக்கும், அதனால் லைட்டாக ஒட்டுக்கிங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? அணைப்பாண்டு லைட்டாக பாருங்கள், ஒரு மாதிரி சாய்ச்சி மாதிரி வச்சு அணைப்பாண்டை ஒரு சொட்டு விட்டிங்கன்னா ஒட்டிக்கும் பாருங்கள். அவ்வளோதான், ஒட்டிக்கிச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், அதே மசாலா பவுடரை போட்டு நம்ம அந்த செருப்பு யூஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த மசாலா பவுடரை மேலே போட்டு அதே அணைப்பாண்டை விட்றோம். அப்போ தான் அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, வாருக்கும் அந்த ல இதுக்கும் கேப் இருக்கிற கேப்பை இந்த மசாலா பவுடரும் அணைப்பாண்டும் போய் ஒட்டிக்கும். அதுக்கு தான் இது யூஸ் பண்ணுறோம் மெயினாக. பாருங்கள், அவ்வளோதான், நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இதே மாதிரி இந்த பக்கம் பின்னாடி பக்கமும் அதே மாதிரி விட்டு நம்ம ஒட்டிக்கிறோம். சரிங்களா? அவ்வளோதான் மக்களே, ரெண்டு டைப் பாட்டும். இந்த மாதிரி இது மாதிரி செப்பு அந்து போச்சு அப்படின்னு தூக்கி எறிய வேண்டாம், இது மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு யூஸ் பண்ணாலும் டிப்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இல்லை வேறு டைப் ஆஃப் இதை ஒட்டலாம் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி ஒட்டலாங்கிறத பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அதே மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். Thank you. இது வந்து உங்களுக்கு என்ன காமி ஸ்ட்ரென்த்து எவ்வளோ இருக்குது, அந்த பவுடரோட ஸ்ட்ரென்த்து என்னங்கிறத இதில் காமிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த பவுடரும் அணைப்பாடும் சேர்ந்தா நல்லா க்ரிப்பாக ஒட்டிக்குது பாருங்கள். இப்போ சுற்றி வச்சு உடைச்சாலும் உடையாது, அதனால தான் அந்த பவுடரை யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், சுற்றி வச்சு உடச்சி காமிக்கிறேன், என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அணைப்பாண்டை விட்டு லைவாக தான் காமிச்சிக்கிறோம். அணைப்பாண்டு பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக ஒட்டுதுன்னு பாருங்கள். இது இனிமேல் விடவே விடாது. அதுக்கு தான் அந்த பவுடரை போட்டு நம்ம ஒட்டுறோம். சரிங்களா? பாருங்கள், இழுத்தா வருதா? வரவே இல்லை பாருங்கள். இதில் இதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சரிங்களா? Thank you, thank you, thank you.